தப்ப முடியாமல் தவிக்கும் மான். ஒரு புள்ளிமான் தலையில் நன்றாக வளர்ந்த கிளைகள் விட்டு கம்பீரமாக இருந்தது அதன் கொம்பு. மானுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. ஒரு நீர்நிலைக்கு சென்று தண்ணீரில் முன்னங்காலை வைத்து குனிந்து தண்ணீர் குடித்தது. அப்போது அதன் நிழல் தண்ணீரில் தெரிந்தது. என்ன அழகான வலிமையான நீண்ட வளர்ந்த கிளைகள் விட்ட கொம்புகள்! என்ன பெருமை! ஆனால் இந்த கால்கள் மட்டும் ஏன் இப்படி சிறுத்து மெலிந்து உள்ளன? எனக்கு கால்கள் மட்டும் பெருத்து இருந்தால் என்று நினைத்து திரும்பி பார்த்தது. மானின் வலிமை எல்லாம் அதன் கால்களில்தானே! சிங்கம் தண்ணீர் குடிக்கும் மானின் மேல் பாய்ந்தது. மான் எடுத்தது ஒரு ஓட்டம். சமவெளி பகுதியில் தடை ஏதும் இல்லாததால் வேகமாக ஓடிவிட்டது மான். சிங்கம் விடவில்லை, துரத்தியது. மான் காட்டுக்குள் நுழைந்தது. அடர்ந்த மரம் கிளைகள் நிறைந்த பகுதியில் மானின் கொம்புகள் மாட்டிக்கொண்டன. ஓட முடியவில்லை. பின்னால் துரத்திய சிங்கம் மானை கவ்வி பிடித்தது. எந்த கம்பீரமான கொம்புகளை எண்ணி பெருமைப்பட்டேனோ அதே கொம்புகளால் எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டதே என்று வருந்தியது மான். ஆம், ஆபத்து காலத்தில் எந்த நண்பனை உறவினனை நம்பி நாம் பெருமைப்படுகிறோமோ அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள். யாரிடம் நம்பிக்கை இல்லையோ அவர்கள் உதவி செய்து ஆபத்திலிருந்து மீட்பார்கள்.